நம்முடைய இந்த சிவஞான சித்தியார் பரபக்ஷம் என்கின்ற ஞானசாஸ்திர வகுப்பில் நாம் நிறைவு கட்டத்தில் பாஞ்சராத்திரி என்கின்ற சமயத்தை பற்றின விஷயங்களை சிந்தித்து கொண்டிருக்கிறோம். இந்த பாஞ்சராத்திரி என்கின்ற சமயமானது தற்காலத்தில் வைஷ்ணவம் என்று வழங்கப்படுகிறது. ஐந்து இரவுகளிலே திருமாலாலே லக்குமிக்கு அருளி செய்யப்பட்ட சாஸ்திரம் என்பதனாலே இது பாஞ்சராத்திரம் என்று சொல்லப்படுகிறது. ஐந்து ஐந்து ராத்திரி என்றதிலிருந்து அந்த பஞ்சராத்திரி வந்திருக்கு. இந்த பாஞ்சராத்திரியுடைய கொள்கைகளை நம்முடைய அருணந்தி சிவாச்சாரியார் ஏழு பாடல்களில் விளக்குகின்றார். அதனை விரிவாக மறுக்கின்றார். முதல் பாடலில் எப்படி இந்த பாஞ்சராத்திரி சமயத்தினுடைய கொள்கை இருக்கிறது, அடிப்படை கொள்கை இருக்கிறது என்பதை விளக்குகின்றார். இது எல்லாமே சென்ற வகுப்பில் விரிவாக பேசியிருக்கிறோம். நம்ம இந்த சமயத்தினுடைய ஆச்சாரிய வரலாறு என்ன, இதனுடைய கொள்கை என்ன, இது எங்கிருந்து பே பேசப்படுகிறது, இதில் எப்படி இறைவனுடைய தத்துவம் பதி தத்துவம் எப்படி நிர்ணயிக்கப்படுகிறது என்பதெல்லாம் பேசியிருக்கிறோம். இதில் நாம் பரசிவம் என்று சொல்லக்கூடிய இந்த நிலையை பரவாசுதேவன் என்று அவர்கள் சொல்லுகின்றார்கள். பரவாசுதேவன் என்பவர் லீலா விபூதியாக பார்க்கடலிலே துயின்று கொண்டிருக்கிறார் என்பதை பார்த்தோம். விளக்கம் புரியுதுங்களா? இந்த லீலா விபூதி என்கின்ற நிலையிலிருந்து ஒரு விபவம் என்கின்ற நிலையில் அவதாரங்களை எடுக்கின்றார். அதுக்கு பிறகு அர்ச்சை என்று கோயில்களில் இருக்கிறார் அப்படின்னு பார்த்தோம். இந்த லீலா விபூதியில் அவர் அனிருத்த சங்கர்ஷண என்று சொல்லக்கூடிய வடிவங்களை எல்லாம் தாங்கி அவர் முத்தொழில்களையும் ஏற்றுகிறார் என்பதையெல்லாம் விரிவாக சிந்தித்துவிட்டு அந்த செய்திகளுக்குள்ள உண்மையில் நம்ம பாடல் வழியாக சிந்திக்க தொடங்கணும். அதில் அந்த இருநூத்தி அறுபத்தி நான்காவது பாடல், அதாவது இந்த பாஞ்சராத்திரி மதத்தினுடைய முதல் பாடலில் ஆதியாய் அருவமாகி அகண்ட பூரணமாய் ஞானச் சோதியாய் நின்றமாயன் சுவேச்சையால் உருவு கொண்டு நீதியார் கருணையாலே நீள்கடல் துயின்று நூலும் ஓதினான் என்று பாஞ்சராத்திரி உரைப்பனுற்றேன்னு சொன்னார். இதில் அகண்ட பூரணம் என்பது பிரம்மத்தினுடைய நிலையாக சொல்லுகின்றார்கள். பிரம்மம் என்பது அவர்களை பொறுத்தளவுக்கு பரவாசுதேவன் என்று கொள்ளத்தக்கது. அதனால் அகண்ட பூரணம் என்பது பிரம்மத்தினுடைய தன்மை. சோதி, அப்போ பிரம்மம் ஒன்று இருக்கிறது, அந்த பிரம்மம் இந்த உலகத்திற்கு கர்த்தா என்பதை இவர்கள் ஒத்துக்கொள்கிறார்கள் இல்லையா? இது வரைக்கும் கீழே இருக்கிறவர்களில் நாம் பார்த்த வைதிக சமயங்களில், வைதிக தரிசனங்களில், வேதாந்த தரிசனங்கள், உபனிஷத்தை ஏற்றுக்கொண்டவர்களில் ஏகான்மவாதிகள், துவைத்த சம்பிரதாயத்தினர், இவர்கள் எல்லாருமே பிரம்மம்னு ஒன்று இருக்கிறதை ஏற்றுக்கொள்கிறார்கள். ஆனால் பிரம்மத்தை பற்றி பேசும்பொழுது பிரகிருதி, உயிர் என்கிற நிலையை பற்றி பேசும்போது சில வேறுபாடான கருத்துக்கள் உண்டு. அதில் இவர்களும் இந்த பாஞ்சராத்திரிகளும் பிரம்மம் உண்டு, அந்த பிரம்மம் தான் உலகத்திற்கு கர்த்தா என்பதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஆனால் அந்த பிரம்மம் யார், நாம் கும்பிடக்கூடிய தெய்வங்களிலே எது பிரம்மம் என்பதில் தான் இவர்கள் நம்மிடத்தை வேறுபடுகிறார்கள் என்பதை பார்க்கிறோம். அதே மாதிரி தத்துவத்திலையும் நாம் பதி பசு பாசம் அனாதின்னு சொல்லுவோம். இவர்கள் பதி ஆதி என்று சொல்கிறார்கள். அதனால் பாட்டை பாருங்க, ஆதியாய் அருவம்னு தொடங்குகின்றது பாட்டு. பதிக்கு ஆதித்துவம் சொல்லுகிறார்கள், நான் பதிக்கு அனாதித்துவம் நம்ம சொல்லுவோம். விளக்கம் புரியுதுங்களா? இதை பற்றி பிறகு மறுதலையில் பார்ப்போம்.
அந்த மாயன் நீதியார் கருணையாலே நீள்கடல் துயின்று, அது லீலா விபூதிங்கிறோம். அந்த பரவாசுதேவனாக இருக்கக்கூடிய அந்த நிலைக்கு என்ன விபூதின்னு சொன்ன பேர்? நித்திய விபூதின்னு சொன்னோம். நித்திய விபூதியிலிருந்து நீலா விபூதியாக பாற்கடலிலே துயின்று கொண்டிருக்கக்கூடிய திருமால் அவர் விபவங்கள் அவதாரங்களை எடுக்கின்றார். அதோடு கூட அந்த சங்கர்ஷண பிரத்யும்ன அனிருத்த என்று சொல்லக்கூடியதாகிய அந்த மூன்று வடிவங்களையும் தாங்கிக் கொண்டு படைத்தல், காத்தல், ஒடுக்குதல் என்று சொல்லக்கூடிய தொழில்களையும் செய்கின்றார் என்பது அவருடைய கருத்து. அதோடு கூட அவர் விபவங்களோடு கூட வருகிறார், அவதாரங்கள் தாங்குகின்றார். அப்புறம் அவரே பிரகிருதி, பிரகிருதியும் உயிரும் அவருக்கு குணமாக இருக்கிறதுன்னு சொல்லியிருந்தோம். பிரகிருதியும் உயிரும் பிரம்மத்தோடே இருக்கக்கூடிய பொருள் என்று சொல்கிறார்கள். விளக்கம் புரியுதுங்களா? இந்த பிரகிருதி என்னதுதான் அப்போ பிரம்மத்தினுடைய ஒரு பகுதின்னு வச்சுக்கொண்டே தான், அல்லது பிரம்மத்துடைய ஒரு குணம் வச்சுக்கொண்டே தான். உயிரும் கூட பிரம்மத்தோடு சார்ந்தது தான். நம்ம அவர்கள் உயிர் ஒரு தனிப்பொருள் இருக்குங்கிறத ஒத்துக்கிறாங்க, ஆனால் பிரம்மத்தோடு சம்மந்தப்பட்டு தான் நிற்கிறது எப்பொழுதுமே. அது பிரம்மத்துடைய ஒரு கூறாக இருக்கிறது. அப்படித்தான் அதை புரிந்து கொள்ள வேண்டியிருக்கிறது. பிரம்மத்துடைய குணம் என்று சொல்ல வேண்டியிருக்கிறது. இப்படித்தான் அவங்களுடைய தத்துவம் தொடங்குகின்றது. அடுத்தது அவர் என்ன பண்ணுகின்றார், எப்படி அந்த தடஸ்த வடிவங்களை தாங்குகின்றார் என்பதை அடுத்த பாட்டில் சொன்னார். உந்தியில் அயனை என்றும் அவனை கொண்டு உலகுண்டாக்கி அந்த நாள் உலகழிக்கு அரணையும் ஆக்குவித்து தந்திடும் சகத்தினுக்கு திதிகர்த்தா தானேயாகி வந்திடும் தோற்றம் ஈறு நிலைமையும் பண்ணும் மாயன் அப்படின்னார். உந்தி அப்படிங்கிறது அவனுடைய உந்தி சுழி. அதில் திரும்ப பிரம்மாவை தோற்றுவித்து, பிரம்மாவிட்டிருந்து ருத்ரனை தோற்றுவித்து அந்த நாள் உலகழிக்கு அரணையும் ஆக்குவித்துனார். உலகத்தை அழிப்பதற்கு அரண் என்கிற ருத்ரனை உண்டாக்குவித்து தந்திடும் சகத்தினுக்கு திதிகர்த்தா தானே ஆகினார். திதி அப்படிங்கிறது படைத்தல் தொழில். அவரே அந்த சாரி க ஸ்திதம், அது காத்தல் தொழில், காத்தல் தொழிலாக இருக்கிறார். அதாவது இப்போ திருப்பாற்கடலில் துயின்று கொண்டிருக்கக்கூடிய அந்த லீலாவிபூதியினுடைய வடிவம் தான் காத்தல் கர்த்தா அப்படிங்கிறது உங்களுடைய கரு கருத்து. விளக்கம் புரியுதுங்களா? அந்த காத்தல் கர்த்தாவே அழித்தல் கர்த்தாவையும் தோற்றுவிக்கிறார், அவரே தோற்ற கர்த்தாவையும் தோற்றுவிக்கிறாருங்கிறது கருத்து. விளக்கம் புரியுதுங்களா? அப்போது வந்திடும் தோற்றம் இரு நிலைமையும் பண்ணும் மாயன் என்பது பாட்டு. இதுதான் அந்த சமயத்தினுடைய அடிப்படை உண்மைகளை ரெண்டு பாட்டில் காட்டுகின்றார். அடுத்து நம்ம இன்றைக்கு பார்க்க வேண்டிய பாட்டு தொடர்ச்சியில் இரநூத்தி இருநூத்தி அறுபத்தாறாவது பாட்டு, இந்த பாஞ்சராத்திரி மதத்துடைய கொள்கைகளில் மூன்றாவது பாட்டு. கரெக்டா? மீன் ஆமை கேழல் நாரசிங்கம் வாமனனாய் வென்றி ஆனாதராமர் மூவர் ஆயனாய் அளித்தான் கல்கி தான் ஆயும் வருவன் இன்னும் என்று அவன் சாற்றித் தேவர் கோணாயும் நிற்பன் என்று கூறுவன் குறிப்பினோடே என்பது பாட்டு. மீன் என்பது மச்சாவதாரம், மச்ச அவதாரம் சொல்கிறோம். சோமகன் என்கின்ற அசுரனை அழிப்பதற்காக திருமால் எடுத்த அவதாரம். மனு என்கின்ற ஒரு மனுக்கள் மொத்தம் பதினான்கு பேர் சொல்வார்கள். ஒவ்வொருவனையும் ஒரு மந்திரத்தில் அவன் உலகத்தை ஆட்சி பண்ணுகின்றான். அதில் ஒரு மனுவுக்கு உலகத்தில் உலகம் சங்கார காலத்திலே அழியும் பொழுது எல்லா உயிர்களையும் அவன் எடுத்து ஒரு விதைப்பை, அதாவது ஒரு தோணி, ஒரு கப்பலில் ஏற்றுக்கொள்ளுகின்றான். அதை எடுத்துக்கொண்டு ஒரு இடத்துல சேர்ப்பதற்கு ஒரு மீனாக வந்து அவர் காப்பாற்றுகின்றார். அதில் கூட சுவாமகன் என்கின்ற அசுரன் வேதத்தை திருடிக் கொள்கின்றான். அவனை சம்ஹாரம் பண்ணி அவன் கூட இருக்கக்கூடிய பாஞ்சசன்னியன் என்று சொல்லக்கூடிய இன்னொருவன் அவனுடைய அதிகாரி, அவனையும் கொன்று அந்த பாஞ்சசன்னியனோட எலும்பை எடுத்து கையில் சங்கா வைத்துக் கொள்கிறார். அவர் வைத்துக் கொண்டிருக்கக்கூடிய சங்கு என்பது அது தான் அப்படின்னு சொல்கிறார்கள். அவருடைய கருத்து அது. அடி மீன் ஆமை கேழல் நார சிங்கம். ஆமைங்கிறது ஆதார பீடம், அதை பற்றி சென்ற வகுப்பிலே சொன்னேன். ஆமாம், கூர்மாவதாரம் கீழே ஆதாரமாக தாங்கிறது. மந்திரமலையை கடைய மந்திரமலையை கொண்டு கடலை கடையும் பொழுது கூர்மமாக இருந்து கொண்டு ம மலை கீழே தாழாத அளவுக்கு ஒரு தாங்கி கொண்டார். அதனால் அது ஆமை அவதாரம். கேழல் என்பது அந்த அசுரனை, இரணியன் என்று சொல்லக்கூடிய ஒரு அசுரனை கொள்வதற்காக எடுத்த அவதாரம். நாரசிங்கம் திரு இரண்யாக்ஷன் என்று சொல்லக்கூடிய ஒரு அசுரனை கொள்வதற்காக எடுத்த அவதாரம். வாமனன், அந்த இரண்யா நரசிங்கம் என்பது அந்த பிரகலாதன் என்று சொல்லக்கூடிய ஒரு அசுரகுமாரன், அவன் திருமாலிடத்து பக்தி செய்கின்றான். அந்த கருவிலே சென்று ஹரிநாமத்தை உபதேசம் செய்கின்றார் நாரதர். அதனால் அந்த பிள்ளை பிறக்கும் போதிலிருந்தே ஹரிநாமத்தை சொல்லிக்கொண்டே பிறக்கிறது. அதனாலே ஹரி உலகத்து கர்த்தா ஹரி என்று நம்பிக்கொண்டே அது பிறக்கிறது. அவன் நாத்திகவாதி, அவன் தானே கடவுள், அதாவது நானே பிரம்மம் என்று சொல்லக்கூடிய கொள்கையுடையவன் அவன். அவன் நான் தான் கடவுள் என்று அவங்க அப்பா வாதிட்டு கொண்டிருந்தான். இருவருக்கும் வாக்குவாதத்தில் யார் கடவுள், எங்கே கடவுள் இருக்கிறான்னு கேட்ட பொழுது எங்கும் இருக்கிறான்னு சொல்லும்போது தூணிலும் இருப்பான் திரும்பில் இருப்பான், இந்த தூணில் இருக்கான் ஆமானான தூணை உடைத்தார், திரும்பி வந்து பிறந்து வந்தார். அப்புறம் சங்காரம் பண்ணார். உலகறிந்த கதை அது. அடுத்தது வாமன அவதாரம் என்பது, வாமனம் என்பது குறைவுன்னு அர்த்தம். வாமனம்னால குறைவு அப்படின்னு அர்த்தம். இது மாவலி என்று சொல்லக்கூடிய ஒரு அசுரன், இது எலியாக இருந்து பிறகு அசுரனாக அவதரித்தான். அதை பற்றி திருமறைக்காட்டில் சொல்லுகின்றார். நிறைமறை காடு தன்னில் நீண்டறி தீபம் தன்னை கரணிரத்து எலி ஒன்று கரண்டு மூக்கு சுட்டிட கரன்றது உண்ட நிறைகடல் விண்ணும் மண்ணும் நீண்டவான் உலகமெல்லாம் குறைவர கொடுப்பர் போலும் குறுக்கை விரட்டனாரே அப்படின்னு சொல்லி அது அப்பர் சுவாமி திருக்குறுக்கை விரட்டானத்தில் சொல்லுகின்றார். வேதாரண்யத்தோட சரித்திரம் என்று காட்டுகிறார்கள். அந்த எலித்தா மாவலி என்கின்ற ஒரு அசுரனாக அவதரித்தது. அவன் சுக்கராச்சாரியாருடைய வழிகாட்டலின் பேரில் ஒரு யாகம் தொடங்குகின்றான். அந்த யாகத்தை சென்று அவனை அழிப்பதற்காக திருமால் சென்று மாவலிபால் காணிக்கு இறந்தான் என்று அப்பர் சாமி காட்டுவாங்க திருமாற்பேரில். மூவடி நிலம் கட்டதும் அதுக்கு பிறகு என்ன நடந்ததுங்கிறது உங்க எல்லாருக்குமே தெரிஞ்ச கதை தான். அடுத்தது வென்றி ஆனாத ராமர் மூவர்னம். இந்த மூன்று வித ராமர், பரசுராமர், பலராமர், ராமர் என்று சொல்லக்கூடியதாகிய மூணு ராமர். மூவர் ஆயனாய், ஆயன்னு கண்ணன், எத்குலத்தில் பிறந்ததுனாலே ஆயன் என்னானார்.
அளித்தான். கல்கி தானாயும் வருவன். யுகபுர யுக முடிவில் கல்கி என்கின்ற அவதாரத்தையும் குதிரை மேலே ஏறி கொண்டு வருவான், குதிரையாக வருவான் என்றவருடைய கருத்து. இன்னம் என்று அவன் சாற்றி தேவர் கோணாயும் நிற்பன் என்று கூறுவன் குறிப்பினோடே. இதோடு கூட அவரே தேவர்களுக்கெல்லாம் தலைவனாகவும் இருக்கின்றான் என்று சொல்லி அந்த பாட்டு நிறைவானுச்சு. இந்த பாட்டு வரைக்கும் சற்று பார்த்துட்டோம்னு நினைக்கிறேன். ஆமாம், இன்றைக்கு பார்க்க வேண்டிய பாடல் ஒவ்வொரு அவதாரமும் என்னென்ன செய்தது என்பதை சொல்லுகின்றார். இந்த கீழே சொல்லப்பட்டதாகிய தசாவதாரங்களும் என்னென்ன செய்ததுங்கிறது இந்த பாட்டு மூலமாக சொல்கின்றார். ஏழ்கடல் செலுவில் ஏற்றும் இருங்கிரி முதுகில் ஏற்றும் தாழ்தளம் முழுதும் கண்டும் தவணியன் உடல் பிளந்தும் வாழ்வுலகு அளந்தும் மண்ணாய் மன்னர்க்கு மன்னராயும் பாழ்பட உழறி பாழும் பாரும் நோக்கும் பின் பரியும் ஆயே அப்படின்னார். அப்படி ஏழ்கடல் செலுவில் ஏற்று, செலுவுனா மீனுடைய செதில். இந்த மீன் அந்த சுவாசிக்கிறதுக்காக இந்த பகுதியில் இருக்குது பாருங்க, பார்த்துருக்கீங்களா?
இதுதான் ஒரு ரத்தமா இருக்கு.
இல்லை இல்லை, முகத்தோடய சேர்ந்தே இருக்குது பாருங்க.
ஓ, சேர்ந்து ஓப்பனா.
இந்த மீன் பர்ச்சேஸ் பண்ணுறவங்க அதை எடுத்து தான் பார்ப்பாங்க. அது அது செவந்திருந்ததுன்னா ஃப்ரெஷ்ஷான மீன்னு அர்த்தம். செவ ரத்தமாக இருந்துச்சுனாக்க, அது வெளுத்து போயிருந்ததுன்னா பழைய மீன் அர்த்தம் அப்படி கண்டுபிடிப்பாங்க. அதை வச்சு அது வழியாக தான் காற்று தண்ணீரை வா வாங்கி வெளியில் விடும். அதுலேருந்து ஆக்சிஜனை மீன் பிரித்து எடுத்துக்குது. அது செலுவுன்னு சொல்லி கொண்டோம். மீனோட செவுள் செவுளும் வாங்க, நம்ம செவுளை புட்டு எடுத்துடுறோங்கிறாங்களே, ஒரு அரை உடனே செவுள் பயந்துக்குங்கிறாங்களே, அந்த மாதிரி அந்த செவுள் மீனுடைய செவுள் அது. அதுக்குள்ளே ஏழு கடலையும் அடக்கி கொண்டார் திருமால் என்பது புராண சரித்திரம். அதனால சொன்னார். அப்படி இருங்கிரி முதுகில் கேட்டு மந்தரம் என்கின்ற மலை, இது பாற்கடலை கடைந்த பொழுது மத்தாக பயன்படுத்தப்பட்ட மலை. அது கீழே அமிழ்ந்த பொழுது திருமால் ஒரு ஆமை, பெரிய ஆமையாக போய் கீழே பார்த்து கொண்டார். அந்த ஆமையோட்டு ஆமையினுடைய ஓட்டு மேலே அந்த மந்திர மலை இருந்துச்சுன்னா அந்த ஆமை எவ்வளோ பெருசு இருக்கும்னு பார்த்துங்க. அப்போ அப்போ தாழ்த்தளம் முழுதும் கண்டும், தாழ்தளம் முழுதும் கண்டோம்னா கீழே பூமியாக சென்று பூமி கீழே போயிடுச்சு, தண்ணி கீழே போயிடுச்சு. அதை ஒரு வராக வராகமாக மாறி கீழே சென்று அதை பேத்தெடுத்து வந்தார் மேலே. மாசுடம்பில் நீர்வாரா மானவிழா பன்றியாயினர் ஆண்டாள் அதை. அப்போது தாழ்தளம் முழுதும் கண்டும் தபணியன், தபணியன்னா அசுரன், அவருடைய உடல் பிளந்தும், இது இரண்யா கசிபுவினுடைய உடம்பை பிளந்ததை சொல்லுகிறது நரசிம்ம அவதாரம். வாழ்வுலகு அளந்தும், நாமெல்லாம் வாழக்கூடிய இந்த உலகங்களை அளந்தது, மாவலிபால் சென்று அளந்தது. மண்ணாய் மன்னர்க்கு மன்னராயும் பாழ்பட உழறி பாரும் நோக்கும் பின் பரியுமாயி. இது எல்லாமே பாருங்க, அடுத்த உள்ள எல்லா அவதாரத்தையும் குறிக்குது. பலராம அவதாரம், பரசுராம அவதாரம், கிருஷ்ண அவதாரம், ராம அவதாரம்.
இது எல்லாமே ராஜாக்களுக்கு ராஜாவாக இருக்கிறத குறிக்கிறது. பரசுராமர் என்ன பண்ணார்? கார்த்தவீரியனோடு கொண்ட பகையினாலே உலகத்தில் உள்ள சத்திரியர்களை எல்லாம் அழிப்பேன் என்று புறப்பட்டார். இருபத்தி ஓரு தலைமுறைகளுக்கு சத்திரைகளை அழிப்பேன்னு அழித்தார். அப்படி சத்திரைகளெல்லாம் அழித்து அந்த ரத்தம் ஐந்து இடங்களில் தேங்குச்சு. அதுக்கு தான் சமந்த பஞ்சகம்னு பேர். அந்த பகுதி தான் குருஷேத்திர போர் நடந்துச்சு. இந்த குருஷேத்திர போர் நடக்கிற அந்த அந்த குருஷேத்திர பூமிக்கு சமந்த பஞ்சகம் தான் முதல்ல பேர். அப்படி அந்த பரசுராமராக திருமால் தான் அவதாரம் பண்ணார். இந்த பரசுராமர் சிவபூஜை பண்ணது சரித்திரங்கள்ல நம்ம இதில் பார்ப்போம். பிறகு அடுத்தது ராமர் மூவாராயின்னதுனால பரசுராமர் பலராமர். பலராமர் அப்படிங்கிறது கிருஷ்ணா திருமாலுடைய அவதாரமாக தான் கொள்ளத்தக்கது. நம்முடைய தமிழகத்திலே பலராமர் கிருஷ்ணர் இந்த ரெண்டு தெய்வங்களையும் ரொம்ப காலமாக வழிபட்டிருக்கிறார்கள். தமிழர்களுடைய பழைய தெய்வங்கள். கிருஷ்ணனுடைய அவதாரம் சொல்லுவாங்க, அவதாரம்னு சொல்லுவார்கள். அதனால் ஆதிசேஷனுடைய அம்சம் திருமாலுடைய அவதாரம் அப்படின்னு சொல்லி கொண்டே தான் அப்படி தான் சொல்கிறாரு. அது கொஞ்சம் குழப்பமான கருத்து தான். ஆதிசேஷனுடைய அவதாரம்னா திருமாலுடைய அவதாரமாக இருக்க முடியாது, திருமாலுடைய அவதாரம் ஆதிசேஷனுடைய அவதாரம் இருக்க முடியாது. ஆனால் ரெண்டுமே தான் சொல்கிறார்கள் அவர். அந்த கடைசியில் ஒரு பாம்பு புறப்பட்டு வெளில போச்சு மேலே போச்சு அப்படின்னு தான் சொல்கிறார்கள். அது ஆதிசேஷனுடைய அவதாரம். அதே சமயத்தை அவதாரமாக சொல்லும்பொழுது பலராமர் சில அவதாரங்களை இவர்கள் அந்த முக்கியமான முக்கிய அவதாரம்னு சொல்லுவாங்க. அதில் பலராம அவதாரம் பரசுராம அவதாரம் வைஷ்ணவர்கள் எடுத்துக்க மாட்டாங்க. சில குறையுடைய அவதாரங்கள் அப்படிம்பாங்க, பூர்ண அவதாரம்பாங்க. அது ராமர் கிருஷ்ணர்லாம் சம்பூர்ணமான அவதாரம், அப்படியே திருமாலே வந்திருக்கார் அப்படின்னு ஒரு அவங்க கொள்வது. மற்ற அவதாரங்கள் சிலவற்றை எடுத்துக்க மாட்டாங்க. ஏதாவது சில தெய்வங்களை சில அவதாரங்களில் திருமால் சிவபூஜைலாம் பண்ணியிருக்காருன்னு ஸ்பஷ்டமாக தெரிஞ்சதுன்னா அதை ஒத்துக்க மாட்டான். இதுதான் வைஷ்ணவருடைய சிறப்பு, வேறு ஒன்றும் இல்லை. அது வந்து மகாதேவர் பூசிச்சார்னா மகாதேவர்னா அது திருமால் தான்ன்றவாங்க. சரி, பிறகு பேசுவோம் அதை பற்றிலாம் இருக்கலாம். மண்ணாய் மன்னர்க்கு மன்னராயும் ராமர் சரித்திரம் உங்களுக்கு தெரியும் இல்லையா? இலங்கை வேந்தனை அழித்து அவர் உலகத்தை ஆட்சித்தார், ராஜாவாக இருந்தார். சத்திரிய குலத்திலே அவதாரம் பண்ணார், அதனால் மன்னருக்கு மன்னராக இருந்தார். கிருஷ்ண சத்திரிய குலத்தில் பிறந்தாலும் அவர் அவருக்கு முடி முடி கிடையாது. எது குலத்து எதுக்கு என்ன கிடையாது, முடிச்சு விடுறது கிடையாது. இருந்தாலும் அவரும் ஒரு சத்திரிய குலத்தில் வந்தவர் தான் அவர். அதோடு கூட அவர் கிங் மேக்கராக இருந்தார் இல்லையா? கிருஷ்ணர் ஒரு கிங் மேக்கர் தானே. யார் ராஜாவாக இருக்கணும் யார் ராஜாவாக இருக்கக்கூடாதுங்கிறத அவர் தான் தீர்மானிக்கிறார் இல்லையா? பெரியாழ்வார் பாடினார், பாண்டவர்தம் மறுக்கம் பாண்டவர்தம் பாஞ்சாலி மறுக்கமெல்லாம் அங்கு நூற்று வருதம் பெண்டீர் மேல் வைத்த அப்பன் மலைன்னு பாடுகின்றார். திருமாலிருஞ்சோலை திருமாலை பாடும்பொழுது பெரியாழ்வார் பாண்டவர்தம் பாஞ்சாலி மறுக்கமெல்லாம், பாஞ்சாலியுடைய துக்கத்தை எல்லாம் எங்கே கொண்டு வச்சானா, நூற்று வருதம் பெண்டீர் மேல் வைத்த அப்பன் மலையினார். நூற்று பெண்கள், நூறு அந்த கௌரவர்களுடைய பெண்கள் நூறு பேர் இருந்தாங்க இல்லையா, அவங்க அதெல்லாம் கொண்டு போய் வச்சார் அப்படின்னு சொல்லுவார். நல்லா இந்த மகாபாரதத்தையும் ராமாயணத்தையும் நீங்கள் நிறைய அந்த செய்திகள்லாம் நீங்கள் ஆழ்வாருடைய பாசுரங்களில் படிச்சீங்கன்னா நிறைய சுவையாக அனுபவிக்கலாம். அதை சொல்லியிருப்பார். அதனால் இங்கே மன்னருக்கு மன்னராயும் பாழ்பட உளறி பாரும் நோக்கும் பின் பரியுமாயேன்னு பிறகு உலகம் அழியங்காலத்திலே கலியுகத்துடைய நிறைவில் ஒரு குதிரையாக உருவாகி வருவார். பரியுமாகி பாழ்பட உழறி பாரும் நோக்கும் பின் பரியுமாயேன்னர். விளங்குது இல்லையா? அதான் அந்த பாட்டுடைய கருத்து. அடுத்து திருமால் எப்படியெல்லாம் பிரம்மமாக இருக்கிறார் என்பதை பார்ப்பதற்கான சில புராண சம்பவங்களை எடுத்து காட்டுகிறார். பொய்கை வாய் முதலை வாயில் போதகம் போதமாட்டாது ஐயனே நாதா ஆதி மூலமே என்றழைப்ப உய்யாம் பணிமால் ஓளம் ஓளம் என்று ஓடிச் சென்று பெய்யவாய் முதலை வீட்டி கரிக்கும் வீடு அருளினானே. இது உங்களுக்கு தெரிஞ்ச சரித்திரம் தான், கஜேந்திர மோட்சம்னு சொல்லுகின்றோம் இல்லையா? ஆமாம். பொய்கை வாய் முதலை, முதலை என்பது அந்த தண்ணீரில் இருக்கக்கூடிய ஒரு பிராணி. அது ஒரு யானையை பிடிச்சிக்கிட்டது. அந்த யானை தாமரைப்பூ பறிக்க போச்சு. தாமரை பறிக்கும் போது கீழே முதல்ல வாயை காலில் அம்பிட்டுக்கிட்டு யானை இழுக்க முதல்ல இழுக்க ஒரே போராட்டமாக நிற்கிது. கடைசியில் அந்த யானை ஆதி மூலமே என்று அழைத்ததுன்னு சொல்கிறார்கள். அதான் பாட்டில் சொல்கிறார், ஐயனே நாதா ஆதி மூலமே என்றழைப்ப. அப்போ யானையே என்னன்னு கூப்பிட்டுருக்கு, ஆதி மூலமேன்னு கூப்பிட்டுச்சு. அதனால் போனது ஆதி மூலம் அப்படின்னு முடிவு பண்ணிட்டாங்க அவங்க. அப்போ திருமால் தான் போய் ரட்சணை பண்ணார். ஆதி மூலமேன்னு கூப்பிட்டோன்னே திருமால் ஓடினதுனால அப்போ ஆதி மூலம் யாருன்னு தெரிகிறது, போகிறார். ரைட். அப்போ என்றழைப்ப உய்யாம் பனி மால் ஓலம் ஓலம் என்று ஓடி சென்று ஓலமிட்டு கொண்டே போனாராம். வந்து விட்டேன் வந்து விட்டேன் வந்து விட்டேன்னு காப்பாற்றுறதுக்கு ஓடினார். இதேமாதிரி நம்பால் ஒருத்தர் ஓலம் விட்டார். இங்கேருந்து இந்த கரையில் அந்த கரைக்கு விட்டார். சுந்தரமூர்த்தி சுவாமி கண்டியூர்கிட்ட போகிறார். கண்டியூர்கிட்ட சுந்தரமூர்த்தி சுவாமியும் சிரமான் பெருமாள் நாயனும் போயிட்டு இருக்கும்போது எதிர்கரையில் வடகரையில் திருவையாறு தெரிகிறது. இப்போது கண்டியூர்லேருந்து திருவையாறு போகிற வழியில் குடமுருட்டின்னு ஒரு ஆறு பிரிஞ்சிருச்சு. திருவையாற்றினுடைய ஆற்று ஐயா கா காவிரியினுடைய ஒரு பகுதியாக இருந்த காவிரியாகவே இருந்த, அதாவது கண்டியூர்லேருந்து அந்தாண்டகரை காவிரி வரைக்கும் திருவையாறு ஐயாறு காவிரி தான் இருந்திருக்கு. ஆனால் இடையில இப்போ ஒரு திட்டு வந்துருச்சு. அந்த இடையில பிரிஞ்ச அந்த ஆற்றுக்கு பேர் குடமுருட்டின்னு வச்சுருக்கிறோம். அதுக்கு கடுவாயின்னு இன்னொரு பேர் இருக்குது. அந்த கடுவாய் என்கிற நதியினுடைய கரையில் இருக்கிறதுனால தான் நீடாமங்கலம் பக்கத்தில் கடுவாய் கரை புத்தூர் அப்படின்னு ஒரு புத்தூர். இது அப்பர்சாமி தேவாரம் பட்ட கஷேத்திரம் இருக்குது. இந்த கடுவாய்ங்கிற நதி போய் கடலில் கலக்காது, ஒரு பகுதியில் போய் ஓடையாக மாறி போயிடும். அது இந்த குடமுருட்டினுடைய சரித்திரம் வச்சுங்க. ஏன்னா அது தனி நதி இல்லை, பிறகுதான் அது நதியாக கிளை பிரிஞ்சிருக்கு. அப்போ இந்த கண்டியூர்லேருந்து அந்தாண்ட பக்கத்தில் திருவையாத்தை பார்க்குறாங்க. இடையில குறைந்தபட்சம் ஒரு மூணு மூணு கிலோமீட்டராவது இருக்கும் ஆற்றினுடைய நீளம். அவ்வளவு அகலமாக ஓடுது. குறைந்தபட்சம் மூணு சொல்கிறேன், அதிகபட்சமாக இருக்கலாம்.
இங்கேருந்து அந்த கரைக்கு கூப்பிடுறார் சாமி பாட்டு பாடி. திருவையாத்தை பார்க்குறோன்னா ஓடம் போக முடியாத அளவுக்கு த கா ஆற்றுல தண்ணி போகுது. அப்படி போகிறது. இங்கேருந்து பாறார் சாமி. பரவும் பரி சொன்று அறியேன் நான் பண்டே உன்னை பகிலாதேன் பாடினார் சாமி. அதில் கதிர்கொள் பசியை ஒத்தே நான். அதில் கதிர்கொள் பசினா என்னன்னா, பசி நேரத்தில் சாப்பாடு இருந்தால் சாப்பிட்லாம், நெல் கதிர் இருந்தால் என்ன பண்ண முடியும்? போ, அதுவும் சாப்பிட்ற பொருள் தான் போ. ஆனால் அது இப்போ உதவுமா? உதவாது. அரிசி இருந்தாலே உதவாது. முதல்ல சமைச்சு சாதமாக இருந்தால் தான் அது உதவும். நல்லா பசியாக இருக்குது, இந்த சாப்பிடுன்னு கையில் நெல் கதிரை கொடுத்தா அது மாதிரி இருக்கியாங்கிறார். கதிர்கொள் இதோ தெரியுறடி திருவையாத்தில் அந்த கரையில் தெரியுறீங்க சுவாமி, நாங்கள் இந்த கரையிலேருந்து பார்க்க முடியாமல் அனுபவிக்க முடியாமல் இருக்கிறோம் என்ன. கதிர்கொள் பசியை ஒத்தே நான்னார். எதிர்த்து நீந்த மாட்டேன் நான்னார். எதிர்த்து நீந்த முடியாது எங்களால் அப்படிங்கிறார். இந்த ஆத்தினுடைய வேகம் அப்படி இருக்குன்னார். குழகாவாழை குலைதெங்கு குணந்த கரைமேலறியவே அழகார்த்திரை காவிரி கோட்டத்து ஐயாறுடைய அடிகளோ அப்படின்னு ஓலமிட்டு பாடுகின்றார். எதிர்கரையில் அந்த விநாயகர் பெருமான் ஓலம் ஓலம்னு ஓலமிட்டார்னு சரித்திரம் இருக்குது. அதனால் அங்கே ஒரு ஓலமிட்ட விநாயகர் விநாயகர் கோயிலே இருக்குது அப்படின்னு சொல்கிறார். அதுபோல் இந்த யானை ஓலம் விட திருமால் ஓலம் ஓலம்னு போகிறார் என்று ஓடிச் சென்று பெய்யவாய் முதலை வீட்டி முதலையை கொன்று கரிக்கும் வீடு அருளினானே. கரினா யானைக்கும் வீடு கொடுத்தார்னார். அலைக்கடல் கடைந்தும் வானோர்க்கு அமுதினை அளித்தும் தீய கொலைபுரி அசுரர் தம்மை கொன்று உலகங்கள் காத்தும் கலைமலி பொருள் அன்பர்க்கு கருணையால் உரைத்தும் மிக்க தலைமையில் நிற்பன் மாயன் என்றுமின் சாற்றினானே அப்படின்னு பாட்டு. திருமால் மற்ற அவருடைய புராண வரலாறுகளை எடுத்துக்க, இவங்க காட்டுறது பூரா என்னவா இருக்கும்னா புராணங்கள், இதிகாசங்கள், இதைத்தான் இருக்குமே. நீங்கள் அதான் சொல்கிறோமே, இந்த ஆழ்வாருடைய பாசங்கள் அதிகமாக எடுத்துக்கிட்டீங்கனாலே புராணங்களும் முக்கியமாக இதிகாசங்கள் ராமாயண மகாபாரத செய்தியில் கொட்டி கிடக்கும். அப்போ உங்களுக்கு முக்கியமான பரத பிரமாணங்களாக கொள்வது எதைத்தான்? ராமாயண மகாபாரதம், அதோட கூட புராணங்களில் உள்ள செய்திகள். இப்போ ரெண்டுத்துலேயுமே என்ன ஒரு விஷயம் இருக்குன்னா, இது ரெண்டுத்துலேயுமே திருமாலுக்கு ஏற்றமாக சொல்லப்பட்ட பகுதிகள் எவ்வளோ இருக்கோ அதே மாதிரி திருமாலுக்கும் குறை உண்டுன்னு சொல்லக்கூடிய பகுதிகள் இருக்குது. இருக்கா இல்லையா? இருக்குது. இப்போ அவற்றை நம்ம பேசி தானே ஆகணும். இப்போ ஒரு ஒரு நூல் எடுத்துக்கிட்டால் ஒரு நூலுடைய எல்லா பகுதியும் தான் நம்ம பிரமாணமாக எடுத்துக்க முடியும். சில பகுதியை மட்டும் ஒத்துக்க மாட்டோம், சில பகுதியை மட்டும் எங்களுக்கு முக்கிய பிரமாணம்னா அது எந்த வகையில் ஒத்துக்கொள்ள முடியும்? இல்லை, புரியுதுல்ல? அது மாதிரி தான் உங்களுக்கு நமக்கு இப்போ பதில் சொல்ல போகிறார். புராணங்களே நீ எடுத்துக்கொண்டதுனாலே இப்போ புராணங்களில் உள்ள வேறு பகுதிகளையும் நீ எடுத்து தான் ஆகணும் பிரமாணமாக, அது ஓகே தானே? அப்படிங்கிறதுனால அப்படி தான் பதில் சொல்ல போகிறோம். இப்போ அலைகடல் கடைந்தும்னா பொதுவாக பார்த்தீங்கன்னா ஆயிரம் தோளால் அலைகடல் கடந்துன்னா ஆழ்வார் பாசுரம். ஆயிரம் தோளாலே அலைகடலை கடைந்தார்னார். அலைகடலை திருமாலை தான் கடைந்தார் அப்படிங்கிறத சொல்கிறார்கள். சரி, திருமால் கடைந்தார், என்ன பண்ணார்? அமுதம் கொடுத்தார் தேவர்களுக்கெல்லாம் அப்படின்னார்.
இப்போ கூட தேர்ட் இயர் செகண்ட் இயர் அம்மா ஒருத்தவங்க கூட எனக்கு ஒரு விஷயம் அன்றைக்கி பேசினாங்க. ஒரு வைணவ அடியார் ஒருத்தர் கம்பருடைய பாடலை எடுத்து மேற்கோள் காமிச்சு, இறைவனுக்கு திருமால் தான் நஞ்ச நீ சாப்பிட்டுக்கோ அப்படின்னு கொடுத்தாராம் அப்படின்னு சொல்லி அதை கம்பர் பாட்டு சொல்லி, இந்த பாட்டை ஏதாவது பார்க்கணும்னு நினச்சிட்டு வந்தால் மறந்துட்டு வந்துட்டேன், ஞாபகம் இல்லை. கம்பர் அப்படி இருக்காருன்னு சொல்லிட்டு அந்த பாட்டு எடுத்து அந்த தான் அவர் வைணவ அடியார் எடுத்து பேசுகிறார். அதை யூடியூப்லேயும் காமிக்கிறாங்க. சரி, அவ்வளோ அனுகிரகம் வாய்ந்த திருமால் அந்த விஷத்தை அவரே சாப்பிட்டுடலாமே, இல்லை விஷமே உற்பத்தி பண்ணாமல் பண்ணிட்டு தான் நீலகண்டங்கிற பேரே வந்திருக்காது இல்லையா சாமிக்கு. சிவபெருமானுக்கு ஏன் அந்த உயர்வை நீங்கள் வெட்டியாக கொடுக்குறீங்க? அப்போ அது தேவையே இல்லையேங்கிற நாம. இது திருமால் தான் அந்த விஷத்தை உற்ப உற்பத்தி பண்ணக்கூடியவர் அவர் தான்னா, அந்த விஷத்தை கொண்டு போய் பரமசிவனுக்கு கொடுத்து அதனால் தேவர்கள் எல்லாம் க உற்பத்தி பண்ணி பரமசிவனுக்கு எதுக்காக இப்படி ஒரு ஓட்டத்தை கொடுக்கணும்? அது வேண்டிய அவசியமே கிடையாது. அப்போ அப்படி கருத்தை கம்பர் பாடினார்னா அப்போ கம்பரை ஒட்டுமொத்த சைவமும் நிராகரிக்க வேணும். அதுதான் உண்மையான கருத்து இப்போ இல்லையா? கம்பர்கிட்ட என்ன இல்லைப்போ, இலக்கியம் இருக்கே தவிர்த்து சரக்கு இல்லைன்னு போயிட வேண்டியது தான் ஒரே கருத்தால தான். அதனால தான் கம்பர் புகழ் வராமல் போனார். சிவபக்தி இல்லைன்னா புகழ் இல்லாமல் தான் போகணும். எத்தனை இடத்துக்கு கம்பர் ஓடினார், அவர் என்ன பாடுபட்டார், என்ன கஷ்டப்பட்டார் அப்படிங்கிறதெல்லாம் உங்களுக்கே தெரியும். எங்கேயோ எட்டயபுரத்தில் இருக்கார் போல் இருக்கு, எங்கே போனார்னு தெரில. என் பாண்டிநாட்டில் ஒரு கிராமத்தில் போய் தங்கியிருந்து அங்கேயே அடைஞ்சு போயிட்டார் கம்பர். காரணம் சிவபக்தியினுடைய வீரியம் இல்லை. தெரிஞ்சும் தப்பு பண்ணுறது தான் இருக்கிறதே ரொம்ப குற்றம். தெரியாமல் தப்பு பண்ணுறது குற்றம் இல்லை, தெரிந்தும் தப்பு பண்ணுறது நமக்கு யார் சார்போ அதை சார்ந்து பேசுவது என்பது இருப்பதிலே மிக மகா மோசமான விஷயம். அப்போது எது உண்மை அப்படின்னு தெரிஞ்சால் அந்த உண்மை பக்கம் நிற்கணும். இதுதான் அறிவுடைய ஒரு அழகு. சரி, அதை பற்றி அதுக்கு பிறகு ஆராய்ச்சி பண்ணுவோம் கம்பராமாயணத்தில் என்ன இருக்குங்கிறத. அதனால் இவருடைய கருத்து என்ன? திருமால் சாமிக்கு விஷத்தை கொடுத்தார், அதனால் சாமி சாப்பிட்டு போட்டோம், நீ சாப்பிட்டுக்கப்பா அப்படின்னாருன்னா. அப்போ திருமால் சாப்பிட்றலாம் இல்லையா? திருமாலே சாப்பிட்ருக்கலாம் இல்லையா? அதை பிரச்சனை இல்லையா? இல்லை, அதுதான். ஆனால் அவங்க அதை ஒத்துக்கலை, வைஷ்ணவர்கள் அதை ஒத்துக்கொள்ளவில்லை. அவர்களெல்லாம் திருமால் நீ அந்த எடுத்து நீ சாப்பிட்டுக்கோ, அந்த அந்த விஷத்தை சிவனுக்கு கொடுத்தது திருமால்னு. சரி, வானோர்க்கு அமுதினை அளித்தும் தீய கொலைபுரி அசுரர் தம்மை கொன்று, இப்படி அசுரர்கள் உலகத்துக்கெல்லாம் துன்பம் செய்யக்கூடிய அசுரர்களை எல்லாம் கொன்றார் திருமால். உலகங்கள் காத்தும் உலகத்தை ரட்சணை பண்ணியும் கலைமொழி பொருள் வேதம் முதலான தத்துவங்களை எல்லாம் உலகத்தில் உள்ளவர்களுக்கெல்லாம் கொடுத்து கருணையால் உரைத்தும் மிக்க தலைமையில் நிற்பன் மாயன் என்றும் பின் சாற்றினானே. அதனாலே அவர் தலைமையான ஒரு இடத்துல இருக்கிறார் என்பதை சொல்லி சாற்றினார்.